அல்லேலூயா, அல்லேலூயா! ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும், உமது மீட்பையும் எங்களுக்கு தந்தருளும். அல்லேலூயா! இந்த வார்த்தைகளை சிந்திக்க ஒரு கணம் எடுத்துக்கொள்வோம். ஆண்டவரே, உமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும், உமது மீட்பையும் எங்களுக்கு தந்தருளும். இந்த ஜெபத்தில் எவ்வளவு ஆழம் இருக்கிறது! ஆண்டவரின் பேரன்பு எங்கும் நிறைந்திருக்கிறது. நாம் அதை எவ்வளவு தூரம் உணர்கிறோம்? ஒரு புதிய நாள், பிரியமானவர்களின் புன்னகை, ஒரு சவாலில் கிடைக்கும் ஆறுதல் மைனஸ் இவை அனைத்திலும் அவரது அன்பு வெளிப்படுகிறது. மீட்பு என்பது எதிர்காலத்திற்கான ஒரு வாக்குறுதி மட்டுமல்ல. அது இப்போதேனும் அன்றாட வாழ்க்கையில் அச்சத்திலிருந்தும் சந்தேகத்திலிருந்தும் பாவத்திலிருந்தும் கிடைக்கும் விடுதலை. அவருடைய பேரன்புதான் நம்முடைய மிகப்பெரிய மீட்பு. நாம் நம்முடைய இதயங்களை திறந்து அவருடைய அளவற்ற அன்பையும் அதிலிருந்து வரும் மீட்பையும் பெற்றுக்கொள்ள இந்த நேரத்தில் அழைப்போம். அன்புள்ள ஆண்டவர், எமது பேரன்பை எங்களுக்கு காட்டியருளும். எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணத்திலும் உமது மீட்பை உணரும் கண்களை எங்களுக்கு தந்தருளும். உம் அன்பில் நிலைத்திருக்க எங்களுக்கு அருள் தாரும். ஆமேன். இந்த தியானம் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிரவும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.